வணக்கம். உதடுகள் சிவப்பாக மாற 6 டிப்ஸுகள். குறிப்பு 1. சிவப்பு ரோஜா பூக்களின் இதழ்களை அரைத்து உதடுகளில் பூசுங்கள். 1 மணி நேரம் கழித்து கழுவி விடுங்கள். 3 நாட்களுக்கு ஒரு முறை இவ்வாறு செய்து வந்தால் உதடுகள் சிவப்பாக மாறும். குறிப்பு 2. பீட்ரூட்டை வெட்டி அதன் சாறை உதடுகளில் பூசி வந்தால் உதடுகள் சிவப்பழகு பெறும். குறிப்பு 3. கொத்தமல்லி சாற்றை இரவில் பூசி வந்தால் கருப்பு நிறம் மாறும். குறிப்பு 4. தினமும் கேரட் சாறை உதடுகளில் தேய்த்தால் உதடுகளுக்கு கேரட் போன்ற நிறம் கிடைக்கும். குறிப்பு 5. உதடுகளில் நல்லெண்ணெய் தேய்த்து மசாஜ் செய்தால் உதடுகள் பளபளக்கும். குறிப்பு 6. ரோஜா இதழ்களை பால் விட்டு அரைத்து பூசி வந்தால் உதடுகளில் உள்ள வெடிப்பு மாறும். மேலும் இதே போல ஹெல்த் டிப்ஸ் அண்ட் பியூட்டி டிப்ஸுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.